ஈஸ்வரவாதம் பரிகரித்த பொருட்டு பயந்திடும் சக்தியாதி என சக்திக்கு பன்மை கூறவே சக்திமான் ஒருவன் ஆதல் செல்லாமையின் இது தேளுக்கு அஞ்சி பாந்தல்வாய் விழுந்தல் போல ஒப்ப மறித்தும் அநேக ஈஸ்வரவாதமாய் முடியும் போலும் எண்ணில் அவ்வாசங்கை நீக்குதற்கு எழுந்தது வருஞ்செய்யுள். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சக்தி ஆதி, சக்தி ஆதி, சக்தி ஆதின்னு என்னது?
சக்தி முதலாகிய
சக்தி முதலாயின பல. ஒரு சக்தி இல்லை, சக்தி பல. என்னென்ன சக்தி சொன்னப்போ? சனனி, ரோத்திராயி, ஆரணி. இப்ப 3 சொல்லியிருக்கு, நிறைய இருக்கு. அடுத்த இதுல 9 சக்தி சொல்றாரு. ரெண்டாம் நூற்பால 9 சக்தி சொல்றாரு. அப்ப சக்தி எத்தனை? நிறைய சக்தி இருக்கிறது. அப்ப இந்த சக்தி நிறைய இருக்குன்னா அப்ப சக்தியுடைய சக்திமான்
அவங்களும் பலர்
ஆனா அவங்களும் எவ்வளவா இருக்கணும்?
பல
நிறைய பேர் இருக்கணுமா இல்லையா? சக்தி பலன்னு சொன்னா சக்திமான் என்னவா இருக்கணும்?
பல
சக்திமான் என்னது? சக்தி உடையவன், சக்தியை உடையவன்.
உடையவர்.
அப்ப சக்தி பல என்று சொல்கிற போது சக்திமானும் பலவாதல் வேண்டும். அப்போ கடைசியில நீங்களும் முதல்வன் பலன்னு சொல்லிட்டீங்களே. சனனிக்கு ஒரு முதல்வன், ரோத்திராய்க்கு ஒரு முதல்வன், ஆரணிக்கு ஒரு முதல்வன். இப்ப எத்தனை பேர் வந்தாச்சு? 3 பேர் வந்துருச்சு. 3 பேர் வந்துருச்சா இல்லையா? அப்ப முதல்வன் ஒருவன் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க. தேளுக்கு பயந்து எதுல போய் விழுந்தது? பாம்போட வாயில விழுந்த மாதிரி விழுந்துருச்சு. அதான் சொல்ற பாருங்க. அற்றேல் அநேக ஈஸ்வரவாதம் பரிகரித்த பொருட்டு. அநேக ஈஸ்வரவாதம் என்னது? ஈஸ்வரர் பலர் அப்படிங்கிறத பரிகரித்தல் என்னது? ஆராய்ச்சி பண்ணி மறுக்கிறது. இது பொருந்தாதியா? ஈஸ்வரர் பலர்லாம் கிடையாது. கர்த்தா யாரு? ஒருத்தன் தான். உலகத்துக்கு கர்த்தா ஒருவன் தான் என்று அந்த அநேக ஈஸ்வரவாதத்தை மறுக்கிறதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? பல சக்தி இருக்கியா அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பரிகரித்த பொருட்டு என்ன சொல்றீங்க? பயந்திடும் சக்தியாதி, பயந்திடும் சக்தியாதி. இது இந்த மூவருக்கும் அறிவுல நின்று இவர்கள் தொழிற்படுத்தக்கூடியது ஒவ்வொரு சக்தி, ஒவ்வொரு சக்தி என்று என்ன செஞ்சீங்க? சக்திக்கு பன்மை கூறவே. சக்தி இப்ப ஒண்ணுன்னு சொல்லாம என்ன சொல்லிட்டீங்க?
பன்மை பன்மை
மூணுன்னு சொல்லிட்டீங்க. மூணுன்னு சொல்லிட்டீங்க. பன்மைனா இங்க மூன்று, இந்த இடத்துல மூன்று, மூன்று சொல்லவே இது என்ன ஆகி போச்சு? இது நீங்க சொன்ன கருத்து என்னாச்சு? தேளுக்கு அஞ்சு, ஐயோ தேளு கொட்டுதியா அப்படின்னு அஞ்சிட்டு போய் எதுல விழுந்துட்டீங்க?
பாம்பு.
பாந்தல் வாய், பாம்போட வாயில போய் விழுந்துட்டீங்க.
இது எப்படி இருக்கு? தேளுக்கு பயந்து என்னாச்சும் பாம்பு வாயில் விழுவானா? அந்த மாதிரி நீங்க அநேக ஈஸ்வரவாதத்தை மறுக்கிறதுக்கு நீங்க சொன்ன ஊமை என்ன ஆகி போச்சு? மீண்டும் அநேக ஈஸ்வரவாதமாவே போச்சு என்று என்ன செய்யறாங்க? இது அநேக தேளுக்கு அஞ்சி பாந்தல் வாய் விழுந்தல் போல ஒப்பும் என்று மறித்தும் மீண்டும் மறித்துனது மீண்டும் அநேக ஈஸ்வரவாதமாய் முடியும் போலும். நீங்க சொன்னது கடைசியில நான் சொன்னதை மறுக்கிறதுக்கு நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? இன்னும் ஸ்ட்ராங்கா எங்க கருத்தை நிறுவுறீங்க. நாங்க சொன்னதை நாங்க ஓட இவ்வளவு உதாரணத்தோட சொல்லல, நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? இன்னும் ஸ்ட்ராங்கா செகனி ரோத்திராய் ஆரணின்னு எல்லாம் சொல்லி எங்க கருத்தை நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? இன்னும் வலியுறுத்தி சொல்லிட்டீங்க. எனவே என்னதுங்க, அவ ஆசங்கை நீக்குதற்கு என்று வருஞ்செய்யுள் எழுந்தது. அல்ல அப்படியெல்லாம் இல்லையா? அப்பவும் நான் சொல்றேன், சக்தி பலவாயினும் சக்திமான் ஒருவன் தான், சக்திமான் ஒருவன் தான் என்பதை என்ன செய்யறாரு அடுத்த பாட்டுல சொல்றாரு. அடுத்த பாட்டுல சொல்ற இதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த இயல்பு நல்லா இருக்கும். இந்த பாட்டுல இருந்து வரிசையா எல்லாமே அப்படிதான். ஆனா இது அழகா இந்த இயல்பு சொல்லிட்டு வருவார். ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு கேள்வி விடையும் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். பாருங்க, சக்திதான் பலவோ என்னில், சக்திதான் பலவோ என்னில் தான் ஒன்றே அநேகமாக வைத்திடும் காரியத்தால் மந்திரி ஆதிக்கு எல்லாம் உய்த்திடும் ஒருவன் சக்தி போல் அரணுடையதாகி புத்தி முத்திகளை எல்லாம் புரிந்து அவன் நினைந்தவாறு ஆம். சக்திதான் பலவோ என்னில், சக்திதான் பலவோ என்னில், சக்திகள் அநேகமாக அநேகமோ என்றிடின், சக்தி அநேகமோ என்றிடின், அநேகமோன்னு என்னது பலவா அப்படின்னா ஆமா சக்தி பலதான், சக்தி பலதான் என்றிடின் ஒருவன் சக்தி, அதாவது அரசனுடைய சக்தி ஒன்றே, அரசனுடைய சக்தி ஒன்றே மந்திரி ஆதிக்கு எல்லாம் உய்த்திடும் போல். ஐயா அதைத்தான் நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ மந்திரி ஒரு 4 மந்திரி இருப்பாரு, 4 சேனாதிபதி இருப்பாரு, 10 தண்டல்காரன் இருப்பான். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ராஜாவையா இருப்பான். அரசனது ஆணை, அந்த ஆணைதான் என்ன செய்யும்? எல்லாத்தையும் இயக்கும். மந்திரிக்கு ஆணையும் ஒரே அரசன் தான், இவருக்கு தளபதிக்கும் ஒரே அரசன் தான். எல்லாத்துக்கும் சக்திகள் பல. மந்திரி என்பது ஒரு சக்தி, தளபதி என்பது ஒரு சக்தி, தண்டல்காரன் என்பது ஒரு சக்தி. ஆனா இவர்களெல்லாம் இயக்குவது என்னது? தனித்தனி அரசன் கிடையாது, ஒரே அரசன் தான். அதுபோல சக்தி பலவாயினும் சக்திமான் ஒருவன் ஆள் குற்றம் இல்லை, குற்றம் இல்லை. அதாங்க சொல்ல, ஒருவன் சக்தி, அரசன் சக்தி ஒன்றே, மந்திரி ஆதிக்கு எல்லாம் உய்த்திடும் போல்.
அமைச்சர் செய்ய வேண்டிய வேலை செய்ய, எப்பா வரியெல்லாம் வசூல் பண்ணிட்டியா, என்ன செய்யலாம், வருமானம்லாம் சரியா இருக்கா, நாடு நடத்த முடியுமான்னு கேட்பார். யாரை பார்த்து? அமைச்சரை பார்த்து. தளபதி பார்த்து, ஐயா எல்லாம் படையெல்லாம் சரியா இருக்கா, எல்லையில யாராச்சும் வந்தாங்களா, அது ஏதாவது சண்டை கிட்ட வர மாதிரி இருக்கா, இதெல்லாம் அவனை பார்த்து கேட்பார். இப்ப காரிய வேறுபாடு, அரசன் ஒருவனே பல காரியத்தை செய்யறானா இல்லையா? அது மாதிரி ராஜாங்க ரீதியா பல காரியங்களை யாரு செய்வா? அரசன் செய்வான். அது மாதிரி இறைவன் ஒருவனே படைத்தலுக்கு ஒருவனையும் காத்தலுக்கு ஒருத்தனையும் வைத்திருப்பான். எனவே நின்று செய்யும் காரிய வேறுபாட்டால் பல்வேறு வகைப்பட்டார் போல அரணுடையதாகி தான் ஒன்றே, சிவசக்தி ஒன்றே, சிவசக்தி ஒன்றே காரியத்தால் அநேகமாக வைத்திடும். அவரவர் மாட்டு நின்று செய்யும் காரிய வேறுபாட்டால் சனனி முதலியனவாய் பல்வேறு வகைப்படும். அப்ப சிவசக்தி ஒண்ணுதான், சிவசக்தி காரியம் செய்யும். இப்ப நம்ம உதாரணத்துக்கு பல முறை பார்த்துருக்கோம். ஒரு அம்மா இருக்கிறாங்க, அவங்க ஒரு அலுவலகத்தில் இருக்கும்போது என்ன செய்வாங்க, ஒரு அந்த அலுவலகத்துக்குரிய ஆள் மாதிரி பேசுவாங்க. அவங்க பேச்சு எப்படி இருக்கும், அப்படியே அந்த ஒரு மேனேஜரா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க போகும்போது அந்த தொனியே எப்படி இருக்கும், வேற மாதிரி இருக்கும். வீட்டுக்காரர் போகும்போது எப்படி இருக்கும், வேற மாதிரி இருக்கும். குழந்தைகிட்ட போகும்போது வேற மாதிரி இருக்கும். அப்போ அங்க வேற ஆள், இங்க வேற ஆளா? என்ன காரியம்? அலுவலகத்துக்கு போனா அந்த காரியத்துக்கு தக்க மாதிரி அவங்க வேலை இருக்கும். வீட்டுக்கு வந்தா குழந்தைய பார்க்கிற போது அது ஒரு மாதிரி இருக்கும், கணவனை பார்க்கும் போது ஒரு மாதிரி இருக்கும், தாயை பார்க்கிற போது ஒரு மாதிரி இருக்கும், தந்தையை பார்க்கிற போது எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்க முடியுமா? வீட்டுல இருக்கிற மாதிரி அலுவலகத்துல போய் கொஞ்சிக்கிட்டு இருந்தோம்னா வேலை நடக்காது. அலுவலகத்துல மிரட்டுற மாதிரி வீட்டுல வந்து மிரட்டினாலும் வேலை நடக்காது இல்லையா? அப்ப என்ன செய்யணும்? காரிய வேறுபாடு எங்க வருது? என்ன தொழில் செய்யறோம் அந்த இடத்துல நமக்கு என்ன தொழில், என்ன தொழிலோ அதற்கு தக்கவாறு இந்த கேரக்டரே மாறுதா இல்லையா? ஆனா கேரக்டர் மாறுதுன்னா ஆள் மாறாரா? ஆள் மாறுபட அவருதான். வேலைக்கு தக்கவாறு அது மாறுதா இல்லையா? அது போல சிவசக்தி ஒன்றே. படைத்த தொழில் செய்யணும்னா பிரம்மன்ட்ட போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி போகும், திருமால்கிட்ட போனா அதுக்கு தகுந்த மாதிரி போகும். எனவே என்னதுங்க, அந்த காரிய வேறுபாட்டால் சனி முதலையனவாய் பல்வேறு வகைப்படும். சக்தி ஒரே ஆளுக்கு என்னென்ன பேர் வந்துருச்சு, ஆனா அந்த ஒவ்வொரு இடத்துலயும் அவங்க காரியம் வேறையா இருக்கா இல்லையா? மேனேஜர்னு சொன்னா அங்க வேலை வேற, அம்மான்னு சொன்னா வேற வேலை, மனைவின்னு சொன்னா வேற வேலை, மாமியார்னு சொன்னா வேற, மருமகள்னு சொன்னா வேற. ஆனா ஆள் யாரு? ஒரே ஆள் தான். ஆளு ஒண்ணுதான், வேலை வேற வேற, பேரு வேற வேற.
ஒவ்வொரு இடத்துலையும் வேற வேற பேர் வந்துடும். பேருக்கு தகுந்த மாதிரி வேலையும் மாறிடும். அப்ப சிவசக்தி ஒண்ணுதான் என்பதும், அதுவே கடவுளர் மாட்டு நின்று. கடவுளர்னா யாரு? அயன் முதலான கடவுளர். கடவுள் அல்ல, கடவுளர். கடவுளர் வேறு, கடவுள் வேறு. கடவுளர் மாற்று நின்று நடாத்தும் என்பதுவும், அமைச்சர் முதலாயினார் எவை எவை செய்யணும் அரசனது இணைந்தவாறன்றி ஆகாமை போல. அரசனுடைய ஆணை இல்லாம அமைச்சர் முதலாயினோர் தொழில்பட மாட்டாங்க. அது போல வீடு பேற்றையும் கொடுக்கும். உலக போகத்தை ஊட்டுகிற போது அதற்கு என்ன பேரு? திரோதான சக்தி அப்படின்னு பேரு. முத்திய ஊட்டும் போத திருவருட் சக்தின்னு பேரு. புரியுதா இல்லைங்களா? அந்த திருவருட் சக்தி தான் திரோதான சக்தியா நிற்கும். திரோதான சக்தி தான் சனனி, ரோத்திராயி, ஆரணியா நிற்கும். ரோத்திராயி மறைத்தல் யார் செய்வா? ஆரணி. மறைத்தல் அழித்தல் வந்து ஆரணி. மறைத்தல் யார் செய்வா? திரோதாயி. அருளல் யார் செய்வா? திருவருள். இப்போ 5 சக்தி ஆயிடுச்சு. முதல்ல ரெண்டா சொல்றாரு. பந்தமும் வீடும் ஆயினோன் காண்க. பந்தமும் வீடும். பந்தம் என்பது உலக போகம், வீடு என்பது வீடு பேரு. இப்ப சக்தி என்னவா நிக்குது? ரெண்டா நிக்குது. திருவருள், திரோதாயி, காத்தல், அழித்தல். அப்போ சக்தி என்ன ஆயிடுச்சு? இப்போ திரோதாயில இருந்து 3 சக்தி பிரியுது. சனனி, ரோத்திராயி, ஆரணி. புரியுதா இல்லைங்களா? அப்போ இந்த மூணும் படைத்தல், காத்தல், அழித்தலை செய்யும். மறைத்தலை திரோதாயி செய்யும், அருளலை திருவருள் செய்யும். புரியுதா இல்லைங்களா? அதான் இங்க சொல்றாரு. எனவே போகம் வீடு புத்தி முத்திகளை, புத்தி புத்திகளை, புத்தி என்பது போகம், உலக போகம், முத்தி என்பது வீடு பேர். எனவே என்ன ஆகும்? அந்த வீடு பேற்றை எல்லாம் விருப்பமுற்று அவ்வம் அரணின் ஏந்தவாறன்றி ஆகாமை பற்றி அறியப்படும் என்க. அறியப்படும் எங்க. அப்போ என்ன நடந்தாலும் கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் அது திருவருள் செயல். திருவருள் செயல். நம்ம அருள் மட்டும்தான் திருவருள் அப்படின்னு நினைக்க கூடாது. புரியுதா இல்லைங்களா? வெத்தமும் திருவருள் தான், முத்தியும் திருவருள் தான். அறிவு விளங்கினாலும் திருவருள் தான், அறிவு விளங்கலனாலும் திருவருள் தான். ஏன் விளங்கல? இன்னும் பக்குவம் வரல. பக்குவத்தை பெருமான் இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? கூட்டிட்டு இருக்கிறார். நம்ம அறிவுக்கு எவ்வளவு விளங்கணுமோ அதை விளக்குவார். விளங்கலைன்னா இன்னும் நமக்கு பக்குவம் பத்தல, அவ்வளவுதான். ஆனா அப்ப இப்ப என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? அந்த பக்குவத்தை கொடுத்துட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். பக்குவத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதனால அதுவும் என்னது? திருவருள் தான். எல்லாம் திருவருள் தான்.
சரி, முனிவர் உரை பாருங்க.
அரசன் சக்தி ஒன்றே, அமைச்சர், படைத்தலைவர், பாடிக்காவலர் முதலாயினார் மாட்டு நின்று செய்யும் காரிய வேறுபாட்டால் பல்வேறு வகைப்பட்டார் போல சிவசக்தி ஒன்றே அவ்வவர் மாட்டு நின்று செய்யும் காரிய வேறுபாட்டால் சனி முதலியவாய் பல்வேறு வகைப்படும். சிவசக்தி ஒன்றே என்பதுவும் அதுவே கடவுளர் மாட்டு நின்று நடாத்தும் என்பதும் அமைச்சர் முதலாயினார் எவையவை செய்யணும் அரசன் நினைந்தவாறன்றி ஆகாமை போல போகம் வீடு பேறுகளும் அரண் நினைந்தவாறன்றி ஆகாமை பற்றி அறியப்படும். சொன்னதுதான் சரியா, அது ஒன்றும் முடிக்க வேண்டாம். சரி. தான் ஒன்றே அரணுடையதாகி காரியத்தால் அநேகமாக வைத்திடும் என இயையும். பாட்டை சொல்லும் போதே தான் ஒன்றே அரணுடையதாகி காரியத்தால் அநேகமாக வைத்தது. தான் ஒன்றே என்பது என்னது? சிவசக்தி ஒன்றே. சிவசக்தி ஒன்றே அரணுடையதாகி பெருமானுடையதாகி காரியத்தால் காரிய செயலால் என்னாகும்? அநேகமாக வைத்திடும், பலவாய் நிற்கும். சிவசக்தி ஒன்றே தொழில் பற்றி பலவாய் நிற்கும், தொழில் பற்றி பலவாய் நிற்கும். அரண் நினைந்தவாறன்றி ஆகாமை, அரண் நினைந்தவாறன்றி ஆகாமை. இறைவனுடைய திருவருள் இன்றி ஒரு செயலும் நடக்காது. அதுக்கு ஊமை சொல்றார். தக்கன் மார்க்கண்டேயர் வாழ்நாள், தக்கனுடைய வேள்வி மார்க்கண்டேயருடைய வாழ்நாள் ஆளாளம் தோற்ற அரவு, ஆளாளம் தோற்ற அரவு முதலியவற்றால் இனிது விளங்க கிடத்தலின். மூணு ஓம சொல்றார். ஒன்று தக்கன் செய்த வேள்வி, தக்கன் செய்த வேள்வி. இரண்டாவது மார்க்கண்டேயருடைய வாழ்நாள். மூன்றாவது ஆளாளம் தோற்றம் அரவு. ஆளாளம் தோற்றமும் அரவின் வழியா ஆளாளம் தோன்றியதா இல்லையா? பாற்கடல் கடைஞ்சதுதான், பாற்கடலை கடைஞ்சது. இந்த மூன்று காரியங்களினால இனிது விளங்க கிடத்தலே. அப்ப திருவருள் சம்மதம் இல்லாம எதுவுமே நடக்காது. அப்படி ஏதாவது முயற்சி பண்ணா அந்த காரியம் என்ன ஆகாது? முதல்ல முயற்சியே செய்ய முடியாது, முயற்சியே செய்ய முடியாது. அல்ல நான் முயற்சி செய்யறேன்னு நம்ம அறிவு கொண்டு செய்யறதா நினைச்சுக்கிட்டா முதல்ல அப்படி நினைக்க முடியாது. ஆனா நமக்கு அந்த அளவுக்கு அறிவு விளக்கம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நானே செய்வேங்க அப்படின்னு போனா அந்த காரியம் என்ன ஆகும்? முடியாது. அந்த காரியம் அது என்னது? தக்கன் செஞ்ச வேள்வி, அது நமக்கு வரலாறு தெரியும். அடுத்தது என்னதுங்க? மார்க்கண்டேயருடைய வாழ்நாள். அதுல என்ன உண்மை? இப்போ தக்கன் வேள்வி தன்முனை போட அவன் என்ன செஞ்சான்?
பெருமானை கூப்பிடாம மீதி எல்லாத்தையும் கூப்பிட்டு வேள்வி செஞ்சான். அப்புறம் என்னாச்சு? தக்கன் வேள்வி தகர்ந்து நஞ்சமெஞ்சி ஆவையென்றா என்ற விதானும் அவரவரே மூவரென்று என்று எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்ததென்ன பாவம் சிறிதவரேன்னு சொன்னாரா இல்லையா? அப்புறம் திருச்சாளன் பூரா தக்கன் வேள்விய சொன்னாரா இல்லையா? முழுக்க முழுக்க அது நாமகள் நாசி சிரம் பரமன் என்று வரிசையா பூரா அது பூரா அதுலதான் இருக்கு. அப்ப தக்கன் வேள்வி பெருமானை நிந்தித்து செஞ்சதுனால என்னாச்சு?
அது
அழிஞ்சு போச்சு. சரி, மார்க்கண்டேயருடைய வாழ்நாள்ல என்ன கதை சொல்ல வராரு? இங்க சொல்ல வர கருத்து என்ன? மார்க்கண்டேயர் வரலாறு நமக்கு தெரியும். இந்த இடத்துல சொல்ல வேண்டிய கருத்து என்னது? அதாவது எல்லா புராணம் நமக்கு தெரியும் தான், புராணம் ஒண்ணும் தெரியாம இல்லை. இந்த இடத்துல அந்த பாட்டை சொல்லி அந்த புராணத்தை சொல்ல வேண்டிய தேவை என்ன? இதன் மூலமாக நமக்கு சொல்ல வருகிற கருத்து என்ன? அதான் கேள்வி.
பெருமாள் நினைச்சா என்ன செய்யும்?
நான் தான் கர்த்தா அப்படின்னு எமன் வந்தான். புரியுதா இல்லையா? அது விதியெல்லாம் இருக்குட்டியா, 16 வயசு அப்படின்னு விதி யாரு செஞ்சா?
பெருமாள்
பெருமான் தான் செஞ்சாரு. அவனுக்கு 16 வயசுன்னு. ஆனா நீ என்ன செஞ்சிருக்க கூடாது? நீ அதுக்காக நான் தான் நான் நினைச்சு முடிஞ்சா முடிஞ்சதுதானே நீ முடிவு செய்யக்கூடாது. அவன் எங்க வந்திருக்கிறான்? விதி விலக்கு. அவன் கருவறையில போய் பெருமான ஆரத்தழுவி இருக்கிற போது அவனை எடுக்கிறதுக்கு நீ யாரியா? இப்ப இவன் என்ன நினைச்சிட்டான்? எல்லாம் எனக்கு கொடுத்தாச்சுங்க, நான் என் வேலை நான் செய்யறேன் அப்படின்னு நீ எல்லா இடத்துலயும் பாசக்கரை தூக்கிட்டு வரக்கூடாது. புரியுதா இல்லைங்களா? அதான் நமக்கு நாவுக்கரசர் பெருமான் சொல்றாரு, நீரணிந்தார் எதிர் செல்லலேங்கிற. நீரணிந்தார் எதிர் செல்லலே அப்படின்னு என்ன அர்த்தம்?
முன்னாடி போயிடாதீங்க.
நீ போயிடாதங்கிறது ரெண்டு பொருள். அவனுக்கு உயிரே போற நிலைமை வந்தாலும் காலம் அவனுக்கு இன்னைக்கு உயிர் போகணும்னு இருந்தா அது உன் வேலை கிடையாது.
அது
அதுக்கெல்லாம் தனியா ஆள் போட்டிருக்கோம். அவ யார் வருவாங்க? சிவகணம் வரும். இவர்களை அழைத்து செல்வதற்கு சிவகணம் வரியா? நீ எங்க போய் டைம் ஆயிடுச்சு, நீ எங்க போற? புரியுதா இல்லைங்களா? நீ கூட்டிட்டு போக வேண்டிய இடம் யமலோகம். இவங்களுக்கு அங்க என்ன வேலை? திருநீர் பூசினதுக்கு அப்புறம் யமலோகத்துல இவங்களுக்கு என்ன வேலை? நீ எதுக்கு இங்க வந்த? புரியுதா இல்லையா? அப்போ எல்லாத்துக்கும் வரையறை இருக்கு. இன்னும் உனக்கு தான் பெரிய ஆற்றல் இருக்கிறது, எல்லாம் எங்களை கொடுத்துட்டாருன்னு நீ வந்துடக்கூடாது. உனக்கு எல்லாம் வரையறை செஞ்சுதான் பெருமான் கொடுத்துருக்கிறாரு. அந்த வரையறையை நீ ஒருபோதும் தாண்டக்கூடாது என்பதை இங்க காட்டாது மார்க்கண்டேயருடைய வாழ்நாள்.
வாழ்நாள்
அப்புறம் ஆளாள தோற்ற அரவு.
ஆளாள
ஆளாள தோற்ற அரவு என்னது?
கடையும் போது
ஆளாள விஷம் கிடைஞ்சாரு, ஆளாளத்துல விஷம் வந்துச்சு. இதனால் சொல்ல வர்றது கருத்து என்ன? புராணம் எல்லாம் நமக்கு இங்க வேண்டாம். புராணத்தின் மூலமாக நம்ம இந்த பாடல சொல்ல வேண்டிய கருத்து என்னங்கிறதா கேள்வி. புராணம் தெரியாத நம்மளும் உட்காந்துருக்கிறோம் அப்படிலாம் இல்லை இல்லையா? ஆளாளம் தோன்றியது தெரியும். ஆனா மேருமலை மத்தா வந்துச்சு, வாசுகி பாம்பா வந்துச்சு, தேவர் ஒரு பக்கம் பிடிச்சாங்க, அசுரர் ஒரு பக்கம் பிடிச்சாங்க, எல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் சரி. இங்க என்ன அவர் சொல்ல வர்றாரு?
தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வந்தோன்னே ரெண்டு பேரும் கடையிறாங்க.
சண்டை வந்து கிடையில ரெண்டு பேரும் ஒன்னா நின்றுதான் கிடைக்கிறாங்க.
இல்ல அந்த இல்ல இந்த பக்கம் ஆப்போசிட்ல இருந்து கடையும் போது விஷம் வருது இல்லையா? விஷத்தை பெருமான் உண்டங்காட்டி தான் அத்தனை உயிர்களும் அதை காப்பாற்ற முடியும். இப்ப பெருமான் நினைச்சா எல்லா உயிரையும் காக்க முடியும்.
யாராலும் காக்க முடியாது. எல்லாம் எதுக்காக போனான், எதுக்காக அமுது கடைஞ்சான்?
எல்லாம் வேணும். அதாவது
சாகவே கூடாதுன்னு போய் அமுது கடைஞ்சான்.
அமுத
விஷம் வந்து அத்தனை பேரும் செத்து போனான். நோக்கம் வாழ்நாள நீட்டிக்கணும்னு போனான்.
அமுது வாழ்நாள்
இருக்கிற வாழ்நாளும் போச்சு. ஏன்னா அங்க என்ன வந்துருச்சு?
விஷம்
ஆளாள விஷம் வந்துருச்சு. இந்த ஆளாள விஷத்துக்கு 5 யாராவது ஓடினாங்க?
எல்லாருமே
மொத்த பேரு ஓடினாங்க, யாரு எஞ்சல. ஆனா பெருமான் அதை என்ன செஞ்சாரு?
பெருமான்
சும்மா கண்டத்துல அப்படியே கொஞ்சம் சுருக்கி நெல்லிக்காய் அளவுல சுருக்கி கண்டத்துல வச்சுக்கிட்டாரு. அப்ப தானே முதல், தானே முதல் யாரு? பெருமான் மட்டும்தான்யா. நீ நான் தான் கடவுள், நான் தான் ஏய்யா. அந்த விஷம் வரும்போது எங்கய்யா போனேன்? அதை எடுத்து உங்கண்டத்துல வச்சிருக்கலாம் இல்ல, வச்சிருக்கலாமா இல்லையா? எல்லாம் ஓடினவன் தானே. அந்த அநேக ஈஸ்வரவாதின்னு சொல்ற அத்தனை பேரும் யாரு?
எல்லாம்
எல்லாம் ஓடினவன் தான். எப்போ
விஷம் வந்துருச்சு.
பிரச்சனை வரும்போதான் தலைமை என்பது தெரியும். உண்மையான தலைவர் யாருன்னு எப்ப தெரியும்?
பிரச்சனை
பிரச்சனை வரும்போதான் தெரியும். நல்லா இருக்கும் போது நான் தான் தலைவர், நான் தான் தலைவர்னு 1000 பேர் வருவான். ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன செய்வான்?
திருப்பி
உண்மையான தலைவர் மட்டும்தான் அங்க நிற்பான். மீதி அத்தனை பேர் என்ன ஆவான்? ஓடி போயிடுவான். ஐயோ நம்மளால முடியாதுங்க, இதுலயே பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு அவன் என்ன செய்வான்? எல்லாரும் ஓடிடுவான். அப்போ தானே முதல் என்பதை அங்க நிறுவுற அந்த வரலாற்றை சொல்லி நிறுவுகிறார். எனவே இனிது விளங்க கிடத்தலின் வகுத்து கூறாராயினர். அதெல்லாம் வகுத்து உங்களுக்கு சொல்லலை, என்ன விரிச்சா இன்னும் நிறைய பாட்டு ஆகும். அதனால என்ன செய்யல? வகுத்து கூறாராயினர். தோற்ற அரவு, தோற்றம் அரவு, தோற்றம் அரவு, தோற்ற அரவு என்பது என்ன செய்யணும்? தோற்றமும் அரவும். அரவினால் தோற்றம். எதுக்கு?
அந்த விஷம்
ஆளாளம் அரவினால தானே அது வந்துச்சு. ஆனா தோற்ற அரவு என்பது என்னது? தொழிற்பெயர் விகுதி. அது இலக்கணம் சொல்றார். சரி. அற்றே ஈண்டு கூறியவற்றால் சனனி முதலிய பேதமெல்லாம் சிவசக்திக்கு தடத்தம்.
சிவசக்தி திரோதான சக்தியா நிற்கும். திரோதான சக்தி சனனி ரோத்திராய் ஆரணியா நிற்கும். அப்ப சிவசக்தியின் தடத்தம் எது?
இந்த மூன்று சக்தி தர்த்தம் தான்.
எல்லாம் சிவசக்திக்கு கேட சொல்ற எல்லா சக்தியும் என்னது?
தடத்தம் தான்.
தடத்தம். 81ல சொன்னதை வச்சு சனனி முதலிய பேதம் எல்லாம் சிவசக்திக்கு தடத்தம் என்றாய வழி. சொரூபம் என்னையோ? அப்ப இதெல்லாம் தடத்தம்னா அது சொரூபம் ஒண்ணு இருக்குமா இல்லையா? சொரூபம் என்னையா என்னில் அகுது உணர்த்துவதற்கு வரும் செய்யுள் எழுந்தது. அப்போ சிவசக்தியினுடைய தடத்தத்தை 81ல சொல்றார். சிவசக்தியின் சொரூபத்தை 82ல சொல்றார். 82ல சொல்றார். ஏன்னா இதெல்லாம் நம்ம படிச்சாதான் சித்தியார்ல தாங்க இதெல்லாம் இருக்கு. வேற எங்கேயுமே இது எல்லாமே நம்ம பாடம் நடத்தும் போது சொல்றோம். இங்க சிவபிரகாசம் நடத்தா சொல்லுவோம், சிவஞான போதத்துல சொல்லுவோம், திருவட்பணிலாம் சொல்லுவோம். ஆனா அதெல்லாம் ஆசிரியர் கருத்தா தான் சொல்ல முடியும். பாடம் நடத்துற ஆசிரியர் அவர் கருத்தா தான் சொல்ல முடியும். ஆனா மூல பாடம் எங்க இருக்கு? சித்தியார்ல தான் இருக்கு. சித்தியார்ல தான் இது போல நம்ம படிக்கும் போதெல்லாம் இதெல்லாம் சொல்றாங்க. எங்க இருக்குன்னு சொல்லல, உரையாசிரியர் எழுதியிருக்கிறாங்க, அவ்வளவுதான். உரையாசிரியர்லாம் எங்கிருந்து எழுதியிருப்பாங்க? எல்லாம் இங்கிருந்து தான் எழுதியிருப்பாங்க. இங்கிருந்து தான் சித்தியார்ல தான் எல்லாம் இருக்கு. சரி, சிவசக்தியினுடைய